இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது தமிழக அரசு சார்பில் 20/11/2024 அன்னைக்கு தான் அந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம முழுமையாக வந்து பார்த்துடலாம். ஓகே, கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 2024-25 ஆண்டில் 1 லட்சம் புதிய காங்கிரீட் வீடுகள் கட்டுவதற்கு ஒரு வீட்டிற்கு 3 லட்சம் வீதம் மொத்தம் 3500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சு இப்போதைக்கு அரசாணை வந்து பார்த்தா வழங்கியிருக்காங்க. வீட்டின் கட்டுமானத்திற்கு ஏற்ப தரைமட்ட நிலை, ஜன்னல் மட்ட நிலை, கூரை வேயப்பட்ட நிலை மற்றும் பணி முடிவுற்ற பின் என 4 தவணைகளில் ஒற்றை ஒருங்கிணைப்பு வங்கி கணக்கின் மூலம் தொகை நேரடியாக பயனாளிகளுக்கு விடுவிக்கப்பட்டு வருது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 3 லட்ச ரூபாயை 4 தவணையாக உங்களுக்கு அமௌண்ட்டை வந்து வங்கி கணக்கு செலுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா அந்த தரைமட்டம் பேஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட்டும், அதுக்கப்புறம் ஜன்னல் வரைக்கும் வந்ததுக்கப்புறம் ஒரு அமௌண்ட்டும், கூரை மேயப்பட்டதுக்கப்புறம் அவர் மொத்தமாக வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி 4 தவணையாக உங்களுக்கான அமௌண்ட்டை வந்து செலுத்துறாங்க. சிங்கிள் நோடல் அக்கௌண்ட் NSA மூலம் SNA மூலமாக உங்களுக்கான அமௌண்ட்டை டைரெக்டாக பேங்க்குக்கு அனுப்புகிறாங்க. தற்சமயம் வரை முதற்கட்டமாக அரசால் 300 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டு இதுவரை பயனாளிகளுக்கு வீட்டின் கட்டுமான நிலைக்கு ஏற்ப 252 கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது தவிர பயனாளிகள் பயனடையும் வகையில் குறைந்த விலையில் சிமெண்ட் மூட்டைகள் டான்சம் நிறுவனத்திடமிருந்து கொள்முதல் செய்து வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக 48 கோடி செலவினம் செய்து தற்போது வரை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதே போன்று இரும்பு கம்பிகள் நடைமுறையில் உள்ள விதிகளை பின்பற்றி ஒப்பந்த புள்ளி இறுதி செய்து உரிய விற்பனை வந்து கொள்முதல் செய்யப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலைஞர் கனவு இல்லம் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வருஷம் 2024 திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட 1 லட்சம் வீடுகள் அனைத்தும் விரைவாக கட்டப்பட்டு வருகிறது. இத்திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே 300 கோடி ரூபாய் வழங்கப்பட்ட நிலையில தற்போது மேலும் 500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கலைஞரின் கனவு இல்லம் 2024-25 திட்டத்தின் கீழ் அனைத்து வீடுகளின் கட்டுமான பணிகளும் நல்ல முன்னேற்றத்தில் உள்ளதால் இந்நிதியாண்டிற்குள் அனைத்து வீடுகளும் கட்டி முடிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர அரசால் தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷத்துக்கான 1 லட்சம் வீடு கட்டும் பணி வந்து பார்த்தா ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தா பாதியில் இருக்கு. ஸோ விரைவில் உங்களுக்கு முழுசாக வீடு கட்டி கொடுக்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருஷத்துக்கான பயனாளி பட்டியல் ரிலீஸ் பண்ணிட்டு அவங்களுக்கான அந்த ஆணை அரசாணையை வந்து பார்த்தா கொடுத்துட்டாங்க. வீடு கட்டுவதற்கான ஆணையை வந்து பார்த்தா ப்ரொவைட் பண்ணிட்டாங்க, அதான் வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்த கட்டமாக ஊரக வீடுகள் சீரமைத்தல் திட்டம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது 2000 2001ஆம் ஆண்டுக்கு முன்னர் பல்வேறு அரசு திட்டங்களின் கீழ் கட்டப்பட்ட வீடுகளை பழுது நீக்கம் செய்யும் பொருட்டு ஊரக வீடுகள் சீரமைத்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் இந்நிதியாண்டில் 1 லட்சம் வீடுகளை சீரமைக்க அனுமதி வழங்கப்பட்டு தேவைக்கேற்ப சிறு மற்றும் பெரும் பழுது நீக்கப்படும் பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. இந்நாள் வரை 15,350 பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அரசால் ஏற்கனவே 150 கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டது நிலை தற்போது மேலும் வந்து பார்த்தா 450 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இந்நிதியாண்டிற்குள் நிர்வாக அனுமதி வழங்கப்பட்ட அனைத்து வீடுகளிலும் பழுது நீக்க பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ கலைஞர் கனவில்லத்துக்கான புதிய வீடுகளும் அதேமாரி பழுதடைஞ்ச வீடுகளுக்கும் சரி இப்போ பழுது நீக்கம் செஞ்சுட்டு வராங்க. அது குறித்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கான மொத்த இன்ஃபர்மேஷன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வருஷம் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துக்கான எல்லாருக்குமே வந்து அதுக்கான ஆணையை கொடுத்துட்டு இருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீடு கட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த இயர் எண்டுக்குள்ள, அதாவது இந்த நிதியாண்டுக்குள்ள உங்களுக்கான வீடை வந்து கட்டி முடிச்சு கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் அடுத்த நிதியாண்டுக்கு திரும்ப வந்து பார்த்தா இதேமாரி 1 லட்சம் வீடுக்கான ஆணையம் வருவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு வீடு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து பார்த்தேன் இதுக்கு முன்னாடி சென்செக்ஸ் எடுத்தாங்க, அதன் அடிப்படையில் அவங்களுக்கு வீடு போயிடுச்சு. பட் அடுத்த நிலையில கண்டிப்பாக உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ இதான் இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் செய்தியில் கொடுத்துருக்காங்க.